சிவகங்கை மாவட்டம் Ilayangudi தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதிகளில் பொது இடங்களில் அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள பிளக்ஸ், கட்அவுட்டுகளை அகற்ற ஐகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டது. அதன்படி கடந்த இரண்டு நாட்களாக அரசியல் கட்சியினர் மற்றும் சமுதாய தலைவர்களின் பிளக்ஸ், கட்அவுட்டுகள், ஆர்ச், கொடிமர பீடங்கள் உள்ளிட்டவற்றை வருவாய்த்துறையினர் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அகற்றி வருகின்றனர். Ilayangudi சிறுபாலை கிருஷ்ணர் கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் இருந்த கொடிமரம் மற்றும் கல்வெட்டு ஆகியவற்றை வருவாய்த்துறையினர் முன் அறிவிப்பின்றி இடித்து அகற்றினர். இதற்கு பக்தர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஐகோர்ட் உத்தரவிட்டும் திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகை தீபம் ஏற்ற திமுக அரசு அனுமதி மறுத்தது. ஐகோர்ட் உத்தரவை காலில் போட்டு மிதிக்கும் திமுக அரசு கோவில் இடிப்பு நடவடிக்கையை மட்டும் ஐகோர்ட் உத்தரவு என கூறி இடிப்பது எந்த வகையில் நியாயம்? அதுவும் கோவில் பட்டா நிலத்தில் இருக்கும் கொடி மரத்தை இடித்தது இந்துக்களுக்கு செய்யும் அநீதி. மாற்று மதத்தினர் வழிபாட்டு உரிமை மீது இந்த கோழை திமுக அரசு கை வைக்குமா என பக்தர்கள் கேள்வி எழுப்பினர்.
வந்து நாங்க வந்து கொடியேத்தி வணங்குற கொடிக்கம்பத்தை நீங்க இடிச்சிட்டு போயிட்டீங்க. இதே மாதிரி நாங்க வந்து என்னைக்கும் வந்து பிரிவினை பேசுறதுல பண்றது இல்ல. ஆனா இந்த திமுக அரசாங்கம், இந்த திமுக அரசாங்கத்துல செயல்படுற அதிகாரிகள் என்ன பண்றீங்கன்னா, ஒரே எண்ணத்தோட எங்கெங்க இந்து மக்களோட இது இருக்கோ சின்ன இருக்கோ அதை பூரா அழிக்கணுங்கிற நோக்கத்துல நீங்க செயல்படுறீங்க. இப்ப இங்க Ilayangudi யில சர்ச் இருக்கு, மசூதி இருக்கு, அங்க வெளியில கல்வெட்டு வச்சிருக்காங்க. எப்ப இந்த துவங்கப்பட்டது, என்ன இருக்கப்பட்டது, புறம்போக்கு நிலத்துலதான் இருக்கு. கொடிக்கம்பம் சர்ச்சு பூரா கொடிக்கம்பம் வச்சிருக்காங்க. நீங்க அதை போய் இடிச்சிருவீங்களா? அதை போய் புடுங்கி போட்டுருவீங்களா? உங்களுக்கு தைரியம் இருக்கா? தெம்பு இருக்கா? திராணி இருக்கா? ஏன் இந்த மாதிரி வன்மத்தோட நீங்க செயல்படுறீங்க? இப்ப இந்த இந்த ஊர் மட்டும் இல்ல, எல்லா ஊர்லயுமே தெரிஞ்சுக்கங்க, இந்த மாதிரி பொது இடத்துல இருக்கிறத நீங்க வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறதுக்கோ பண்றதுக்கோ உங்களுக்கு முழு உரிமை இருக்கு. அந்த முழு உரிமை இருந்தாலும் அந்த இடத்துல அந்த படம், அந்த இடத்துல அந்த படத்துல சர்ச்சை இருந்தா நீங்க எடுக்கலாம். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த இடிக்க வர்ற விஷயத்த எல்லா ஊருக்கும், எல்லா கட்சியில இருக்க தலைவருக்கும் சரி, எல்லா சமுதாயத்துல இருக்க தலைவருக்கும் சரி, முறைப்படி நீங்க வந்து அனு கடிதத்தை கொடுத்து லெட்டரை கொடுத்து அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்கணும். நீங்க யாருக்குமே தெரியப்படுத்தாம ஏதோ திருடே வந்து இங்க வந்து உடைச்சு போட்டு போன மாதிரியும், ஏதோ நிலத்தரால நடந்த மாதிரியும் இந்த மாதிரி பேத்து இது என்ன இடமாவா இருக்கு? இந்த மாதிரி செய்யறதுக்கு யாரு உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? யாரு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இடிக்க சொல்லி அனுமதி கொடுத்தா? பட்டாரத்துல இருக்கிறத யாரு கொடுத்தது? அப்ப இந்து கோயில் இருக்கு, நீங்க இடிச்சிருங்க. இப்ப உங்களோட கான்செப்ட் என்ன? திமுக அரசோட கான்செப்ட் என்ன? இந்து கோயிலும் சரி, இந்து கோயிலோட சின்னமும் சரி, எதுவும் இருக்கக்கூடாது. அதுதான் உங்களோட கான்செப்ட். இதுக்கு வந்து சரியான விளக்கம் வந்து Ilayangudi தாசில்தாரும் சரி, காவல்துறை கண்காணிப்பாளரும் சரி, இதுக்கு வந்து சரியான விளக்கம் கொடுக்கணும். பட்டாயிடத்துல இருக்கக்கூடிய இந்த வந்து நேம் போர்டு, அது வந்து என்ன எழுதியிருக்கு, எந்த வருஷம் யாரு கட்டப்பட்டு யார் யாரு டொனேஷன் கொடுத்தாங்கிற விவரம் இருக்கு. அதை இடிக்க சொல்றதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? எப்படி நீங்க இடிக்கலாம்? இப்ப கிருஷ்ணரோட கொடி இருந்த கம்பத்தை நீங்க எதுக்கு இடிக்கிறீங்க? அவர் கிருஷ்ணர் என்ன ஜாதி சங்க தலைவரா, இல்ல அரசியல் கட்சி தலைவரா? என்ன நினைச்சிட்டு நீங்க செயல்படுறீங்க?
இப்ப வந்து கிருஷ்ணர் வந்தா கோயில் இருக்கு. இந்த கோயில் வந்து அப்ப நீங்க வந்து பட்டாரத்துல வச்சிருக்கோம். அப்ப நீங்க வந்து அதை வந்து இதே மாதிரி துஷ்பிரயோகம் பண்ணி அதை வந்து இடிச்சிருவீங்களா? இல்ல என்ன கதை நடந்துகிட்டு இருக்கு இந்த தமிழ்நாட்டுல? இதுக்கு சரியான விளக்கத்தை நீங்க கொடுக்கணும். இல்லைன்னா நாங்க வந்து காவல்துறை மேலையும் இந்த அதிகாரி மேலையும் வழக்கு தொடுப்போம்.